Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பெரிய வெங்காய Kara Chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி ஒரு முறை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப சாப்பிடணுன்னு தோணும். டேஸ்ட்டு வந்து அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். எல்லா வித டிஃபன் வெரைட்டிஸ்க்கும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டும் ஈக்குவலாக வந்து சேர்த்துக்கோங்க. பருப்பு தான் நம்ம இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். வெங்காய சட்னி அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு பாதி அளவுக்கு நமக்கு வந்து பருப்பு வறுப்பட்டு வந்தால் போதும். ஃபஸ்ட்டு வந்து பாதி அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்ததும் காரத்துக்கு வந்து நம்ம மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 6 வத்தல் கிட்ட சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு வந்து காரம் எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மிளகாய் வற்றல் சேர்த்துக்கோங்க. இப்போது பருப்பு மிளகாய் எல்லாமே நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தனியாக எடுத்து வச்சுட்டேன். மீதி இருக்கிற அதே எண்ணெயில் மிச்ச சாமான் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. 1 இன்ச் அளவுக்கு பெரிய இஞ்சி துண்டை வந்து 4ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு 7-8 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு வதக்கும் போதே இது கூடவே நீங்கள் வந்து புளியும் சேர்த்து வதக்கிடுங்க. புளி எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சுன்னா நம்ம வந்து சட்னி அரைக்கும் போது புளி அங்கங்கே வந்து நிற்காது, நல்லா அரைப்பட்டுடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோலி குண்டு அளவுக்கு சைஸுக்கு வந்து நம்ம புளியை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு புளி எல்லாமே சேர்த்து எண்ணெயில் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு கூட வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 4 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் மட்டும்தான் சேர்த்து சட்னி வந்து அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக வந்து பாதி சின்ன வெங்காயமும் பாதி பெரிய வெங்காயமும் சேர்த்து கூட நீங்கள் வந்து சட்னி அரைச்சிக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் வந்து நல்லா வதக்கி விட்டுருவோம். ரொம்ப கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து வெங்காயம் வதக்க தேவையில்லை. லேசாக கொஞ்சம் லைட்டாக அந்த வெங்காயமோட வந்து கலர் கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக இல்லாமல் அந்த கண்ணாடி பக்கம் வர வரைக்கும் நம்ம வந்து லேசாக வதக்கி விட்டாலே போதுங்க. இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு வந்து வெங்காயம் வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கலருக்காக மட்டும்தான் இது வந்து நான் சேர்த்துருக்கேன். நல்லா வந்து சட்னி கலராக கிடைக்கும், அதுக்காக தான். இது உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை வந்து வதக்கிக்கோங்க. மிளகாயோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டாலே போதும். நல்லா வதக்கிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி இறக்கிக்கோங்க. இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து பருப்பு வரமிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பருப்பு வரமிளகாய் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து வதக்கி ஆற வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போது சட்னி அரைக்கும் போது இது கூட வந்து ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. சட்னி அரைக்கும் போது இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொர கொரப்பாக சட்னியை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த அளவுக்கு கொர கொரப்பான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெங்காய சட்னியோட டேஸ்ட் வந்து நல்ல இனிப்பு, புளிப்பு, காரமாக மூணுமே கலந்த மாதிரி டேஸ்ட் வந்து இருக்கும். இட்லி, தோசை, ஆப்பம், நம்ம வந்து சப்பாத்திக்கு கூட வந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி திக்காக வச்சிங்கன்னா சாதத்தோட கூட நீங்கள் வந்து கலந்து சாப்பிட்லாங்க. டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி டிஃபனுக்கு செய்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்து அலசி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம வந்து சட்னி தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெயில் வந்து கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். சட்னியில் வந்து இந்த தாளிப்பை வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த Periya Vengaya Chutney வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் இந்த Periya Vengaya Kara Chutney வந்து நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் வந்து எப்போவுமே செய்கிற மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் வீட்டில் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டிஃபனுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Gomathi food channel சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.